வணக்கம். TNPSC Group 2 Group 4 தேர்வர்களுக்கான பொது தமிழ் அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். புறநானூறு 10 பாட்டும் 8 தொகையும் சங்க இலக்கியங்கள், அதை வந்து மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். புறநானூறு 8 தொகை நூல்கள்ல ஒண்ணு. சோ புறநானூறு பாத்தீங்கன்னாக்க புறப்பொருள் இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதை பாத்தீங்கன்னா புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 புறநானூறு அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். பிரித்தெழுதுகளை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 புறநானூறு. சோ புறப்பாட்டு அப்படின்னும் புறம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூல் பாத்தீங்கன்னா 400 அகவற்பாட்களை கொண்டது. சோ இந்த பாடல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு வரை உள்ள காலப்பகுதியில பல்வேறு புலவர்களால் பாடப்பட்ட நூல் தான் இந்த புறநானூறு. புறநானூற்றினுடைய கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெருந்தேவனார் தான் மகாபாரதத்தை தமிழ்ல முதன் முதல்ல மொழிபெயர்த்தாரு. மகாபாரதத்தை முழுமையா இவர் மொழிபெயர்க்கல, இருந்தாலும் மகாபாரதத்தை முதன் முதல்ல தமிழ்ல மொழிபெயர்த்தவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் பாத்தீங்கன்னா பிற்காலத்துல வாழ்ந்தவர். அப்புறமா இவர் கடவுள் வாழ்த்து பாடல் பாடி இருக்கிறாரு. புறநானூற்று பாடல்கள் பாத்தீங்கன்னா வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை இப்படி சொல்லக்கூடிய அந்த புறத்திணைக்குரிய துறை பொருள்களை கொண்டு அமைஞ்சதுதான் இந்த புறநானூறு பாடல்கள். முடியுடை மூவேந்தர்கள், சிற்றரசர்கள், படைத்தலைவர்கள், அமைச்சர்கள், சேனை தலைவர்கள், வீரர்கள், கடையெழு வள்ளல்கள், கடைச்சங்க புலவர்கள், இப்படி பலருடைய வரலாற்று குறிப்புகளும் அந்த காலத்து நடைமுறைகளையும் இந்த புறநானூற்று நூலால நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம், நமக்கு நல்லா விளங்குது. சோ இந்த புறநானூற்றினுடைய சில பாடல்களை ஜியு போப் அவர்கள் பாத்தீங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான கேள்வி, நிறைய முறை டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்கிறாங்க. புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம், ஜியு போப் அவர்கள். அல்லது ஜியு போப் அவர்கள் கீழ்கண்ட எந்த இலக்கியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம், புறநானூறு. புறநானூற்று பாடல்களை பாத்தீங்கன்னா அந்த திணை, துறை இதோடு அப்படி சேர்த்து தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.